எல்லா விஷயத்திலுமே நாள், நட்சத்திரம், கிழமை எல்லாத்தையுமே பார்த்து செய்யும் பொழுது அதில் தடைகள், தாமதங்கள் ஏற்படுவது கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் செய்யும் பொழுது அதுக்கு நாள், நட்சத்திரம், கிழமை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பூஜை பாத்திரங்களில் எந்த நாளில் நம்ம சுத்தம் செய்தோன்னா செல்வம் சேரவே சேராது அப்படிங்கிறதையும், எந்த நாளில் கண்டிப்பாக பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்தோன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, சொல்லி போயிருக்காங்க. அந்த வகையில் விளக்கு, பூஜை சாமான் இது எல்லாத்தையுமே எந்த நாளில் தேய்க்கவே கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நம்ம செய்யும் பொழுது செல்வம் சேருவது தடைப்படுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக செல்வம் சேருவது தடைப்படும் அப்படிங்கிறத அதுதான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு சில பொருட்களை நம்ம வாங்கினோன்னா நல்லது அப்படின்னும், சில நாளில் அது வாங்கவே கூடாது அப்படின்னும் நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். அதே போல் பூஜை பொருட்களை தேய்ப்பது அப்படிங்கிறது ஒரு நாள் கிழமை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதை கவனித்து நம்ம அதை செய்யணும். அதை கவனிக்காமல் நம்ம இருந்தோன்னா நமக்கு வரக்கூடிய நல்ல பலன்கள் தள்ளி செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள் ரொம்பவே புனிதமானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை தீட்டு இருக்கும் சமயங்களில் நிச்சயமாக தொடவே கூடாது அப்படின்னும், தீட்டு இருப்பவர்கள் அந்த பொருட்களை சுத்தம் செய்வதற்கு கண்டிப்பாக தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. பூஜை செய்ய வேண்டிய நாள் அன்னைக்கு கட்டாயமாக எந்த காரணத்தை கொண்டும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யவே கூடாது அப்படிங்கிறதான் நியதி. அப்படி வேறு வழியே இல்லை, அன்னைக்கு நாள் தான் நம்ம சுத்தம் செய்ய நேரிட்டுச்சு அப்படின்னா சூரியன் மறைவதற்குள் சுத்தம் செய்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சூரியன் மறைந்த பிறகு பூஜை பாத்திரங்களை தேய்த்து அதற்கு பிறகு விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செய்தோன்னா அந்த ஒரு வழிபாட்டில் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்ல, தெய்வ குற்றத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சூரியன் அஸ்தமம் ஆவறத்துக்கு முன்பாகவே சுத்தம் செய்வது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்து விட வேண்டும். அந்த வகையில் பூஜை பாத்திரங்களை கண்டிப்பாக வியாழக்கிழமை அன்னைக்கு சுத்தம் செய்வது தான் ரொம்ப ரொம்ப உசித்தமானது அப்படிங்கிறது உண்மை. மறுநாள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னா வியாழக்கிழமையில் சூரியன் மறைவதற்கு முன்பாகவே நல்லா சுத்தம் செய்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ஒரு காய்ந்த துணியால் தொடைத்து பளிச்சு அப்படின்னு வச்சிடணும். அதன் பிறகு அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு கண்டிப்பாக அதை அலங்காரம் பண்ணணும். பூஜை செய்யும் நாளான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து பூஜைகள் துவங்க வேண்டும் அப்படின்னும், பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்தவுடன் சிலர் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிருவாங்க. அப்படியெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. நல்ல நாள் பார்த்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைப்பது தான் சிறப்பு. விளக்குல எண்ணெய் ஊற்றி வெகு நேரம் காத்திருக்கவும் கூடவே கூடாது. எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரி போட வேண்டும். திரியை போட்டு வைத்துவிட்டு பின்னர் அதற்கு பிறகு எண்ணெய் ஊற்றவே கூடாது அப்படின்னும், பூஜை பாத்திரத்தை திங்கட்கிழமையிலும் சுத்தம் செய்து வைத்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விளக்கை ஏற்றுபவர்கள் திங்கட்கிழமையில் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யலாம். திங்கட்கிழமை பூஜை செய்பவர்கள் சூரியன் மறைவதற்கு முன்பாக சுத்தம் செய்துவிட்டு பூஜையை துவங்குவது சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. வாரத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக பூஜை பொருட்களை சுத்தம் செய்த பின்பு தான் நம்ம பயன்படுத்தணும். பூஜை பொருட்களில் பச்சை நிறத்தை எந்த காரணம் கொண்டும் படியவே விடக்கூடாது அப்படின்னும், குடும்பத்திற்கு தரித்திரியத்தை ஏற்படுத்தும் ஒரு செயல் அப்படின்னும், பூஜை பொருட்களை கை தவறி கீழே போடவே கூடாது அப்படின்னும் மிக மிக கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பூஜை பொருட்களை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யவே கூடாது அப்படின்னும், வெள்ளிக்கிழமையில சுத்தம் செய்யும் அந்த பழக்கம் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கொண்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அதை சுத்தம் செய்து தயாராக வைத்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து மலர்கள் சூட்டி அதுக்கப்புறம் தீபமேற்றி வழிபடுவது தான் மிக மிக சிறப்பான விஷயம். மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். மகாலட்சுமியின் அருட்பார்வை நம்மீது விழுந்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.